ஏற்கனவே நம்ம கடந்த வாரங்கள்ல பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, நவம்பர் இருபத்தி ஐந்துக்கு மேல டிசம்பர் எட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மழை இருக்கு அப்படின்னு. அதே போல வந்து இப்போ ஒரு புயல் உருவாகி இருக்கு. இந்த புயல்னால பாதிப்பு எப்படி இருக்கும் சார்? இல்ல மேலும் புயல்கள் வர வாய்ப்பு இருக்கா?
சிலர் மழை இருக்குது. இந்த இருபத்தொம்போதாம் தேதி அதுக்கான வழி. ஒருவேளை இருபத்தெட்டாம் தேதியே வரலாம். ஆனால் இருபத்தொம்போதாம் தேதி சில மழைகள் ஏற்பட்டிருக்கான வாய்ப்பு இருக்குது. நாகை, திருச்சி, கோயம்புத்தூர், அது இல்லாமல் திருநெல்வேலி மாவட்டங்கள், அந்த சைடு இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள், இதில் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ஸ், இதில் வந்து அதிகமான மழைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி வந்து அந்த கரையை நோக்கி மாறினால் சென்னை கரையோர பகுதிகளில் சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். இந்த கரையோர பகுதிகளில் நிறையான மழைகள் வந்து அதுக்கான வழிகள் வந்து மாற்றங்கள் வந்துன்னே இருக்குது. ஏன்னா இந்த புயல் ஒரு ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்குது. ஸோ மாறி மாறி இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. அப்படி வந்தால் கரையோர பகுதிகள் சென்னையில்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி, நம்ம ஏரியா, சென்னை, அது இல்லாமல் புறநகர் பகுதிகள், இந்த இடத்துல வரும். சில இடத்துல சில மழைகள் அதிகமாகி கொஞ்சம் அங்கே கொஞ்சம் சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். இருந்தாலும் இந்த வாட்டி வானிலை அறிக்கை ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல முன்னெச்சரிக்கை. அது இல்லாமல் நம்மளோட இது வந்து அணுகுமுறைகள், நம்ம தமிழ்நாடோட இதோட வந்து அணுகுமுறைகள் நல்லா பண்ணி அதை கிளியர் பண்ணிடுவாங்க. இனிமேல் அந்த பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை விட மாட்டாங்க. ஸோ எல்லா வழியும் நல்லபடியாக பண்ணி அவங்க வழியை காப்பாற்றக்கூடிய இருக்கும். அதே மாதிரியாக மக்கள் வந்து கவலைப்பட, ஆனால் மழைகள் இருக்குது. அப்படியே மீறினாலும் மூணாம் தேதியிலேருந்து மழைகள் ரெண்டாம் தேதியே வரலாம், இல்லை மூணாம் தேதியே வரலாம். எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு மழைகள் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக வெள்ளம் இருக்குது. வெள்ளம் ஒரு டூ டேஸ்க்கான வழிகள் இருக்குது. அந்த மழைகள் வந்து நின்றுடும். இந்த புயல் இல்லாமல் இன்னொரு புயல் அந்த ரெண்டாம் தேதி உருவாகுது. சில குழப்பங்கள் கொடுத்துட்டு போவோம் தவிர பயப்பட. அப்படி வரலன்னா மழைன்றது இல்லை, இந்த குளிர்காலத்தோட வழிகள் தான் இருக்குன்றதை சொல்கிறேன்.